ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் நைன்டிஸ்களில் கலக்கிய நடிகை சில சினிமா பக்கமே வர்றதில்ல. அப்படி தான் சூப்பர் ஹிட் கொடுத்த பிரபல தமிழ் நடிகை காதல் சந்தியா. இவங்க தென்னிந்திய திரைப்பட நடிகை. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற பல மொழியிலையும் நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த காதல் திரைப்படம் தான் இவங்களோட ஃபர்ஸ்ட் படம். அந்த படம் அவங்களுக்கு நல்ல வரவேற்பை கொடுத்த நிலையில அவங்க அப்போ இருந்து காதல் சந்தியான்னு தான் அழைக்கப்படுறாங்க. இவங்க செப்டம்பர் இருபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கேரளாவில் பிறந்தாங்க. இவங்க காதல், யூத், பிரேம் ஸ்டண்ட், அன்னவாரம் போன்ற படத்துலையும் நடிச்சிருக்காங்க. காதல் திரைப்படத்தில் முதல்ல செலக்ட் பண்ணது நடிகை கோபிகாவை தான். பட் இது ரொம்ப ஷார்ட் ஃபிலிம்னால புதுமுகை நடிகையான சந்தியாவை இன்ட்ரோ பண்ணாங்க. காதல் திரைப்படம் தமிழ்நாடுடைய அரசின் மாநில விருதையும் ஃபிலிம்ஃபேர் விருதையும் வாங்கியிருக்கு. இவங்க அப்பா அஜித் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல வேலை பார்க்குறாங்க. இவங்க அம்மா மாயா ஒரு பியூட்டிஷியன். இவங்க சென்னை வித்யோதயா பிரைமரி ஸ்கூலில் நைன்த்து வரைக்கும் படிச்சிருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டு படம் இவங்களுக்கு நல்ல வரவேற்பை கொடுத்த நிலையில் டிஷ்யூம் படத்தில் ஜீவாவோட நடித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்குள்ளே நாற்பதுக்கும் மேற்பட்ட படத்தில் நடிச்சிருக்காங்க. சென்னையை சேர்ந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் வேலை பார்க்குற சந்திரசேகரன் என்பவர் தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க மேரேஜ் டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நடைபெற்றது. அப்போது சென்னையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக இவங்க ரிசப்ஷன் நின்றுச்சா. பட் அதுக்கு வச்சிருந்த பணத்தை எல்லாம் வெள்ள நிவாரண நிதிக்கு கொடுத்தாங்களாம். இவங்க மேரேஜ்க்கு அப்புறம் நடிப்பதையே நிறுத்திட்டாங்க. இவங்க லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான ருத்ரவதி படத்துல தான் நடிச்சிருக்காங்க. மேரேஜ்க்கு அப்புறம் ஃபேமிலியை பார்த்துக்க சினிமா பக்கமே வராத சந்தியா இப்பொழுது சீரியலில் வர இருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. பட் கண்டினியூவாக வருவாங்களான்றது சந்தேகம் தான். இப்போதைக்கு ஜீ தமிழில் வர மனசெல்லாம் சீரியலில் தான் நடிகை காதல் சந்தியா ரீஎன்ட்ரி கொடுப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. ஃபர்ஸ்ட் ஃபிலிமே இவங்களுக்கு நல்ல வரவேற்பை கொடுத்த நிலையில சீரியலும் அதே மாதிரி நல்ல என்ட்ரியாக தான் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. Thank you.